ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் தனது நண்பரும் சினிமாவின் குருநாதருமான எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் பல படங்கள் நடித்து புகழ் பெற்றவர். பல நூறு நாள் படங்களையும் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் எஸ் ஏ சந்திரசேகரன் உதவியாளர் செந்தில்நாதன் விஜயகாந்தை வைத்து முதன் முதலாக படம் இயக்க திட்டமிட்டிருந்தாராம். இதற்கான கதையை லியாத் அலிகான் எழுத படம் தயாரானதாம். கேப்டன் விஜயகாந்தும் அவரது நண்பருமான இப்ராஹிம் ராவுத்தரும் இணைந்து இப்படத்தினை தயாரித்தார்களாம். இந்த நிலையில் படம் இளையராஜாவின் பின்னணிக்காக சென்றுள்ளது. அங்கும் இளையராஜாவுடன் ஒரு இயக்குனரும் இணைந்து படத்தை பார்க்க அவருக்கு திருப்தி இல்லாமல் போய்விட்டதாம். பின்னர் அந்த இயக்குனர் அடைக்கலராஜிடம் படம் சொதப்பல் நன்றாக இல்லை, கொடுத்த அட்வான்ஸை திருப்பி வாங்குங்கள் என்று கூற அவரும் ராவுத்தரிடமிருந்து திரும்பி வாங்கிவிட்டாராம். இப்படி அடுத்தடுத்து வந்த நெகட்டிவ் விமர்சனங்களால் படத்தினை இத்தோடு நிறுத்திவிடலாம் என்று கூற விஜயகாந்தும் ஏண்டா கண்ட ஆட்கள் சொல்வதை கேட்டு இப்படி செய்கிறீர்கள் என்று கோபத்துடன் அத்துடன் படத்தை மூட்டை கட்டி வைத்தார்களாம். இயக்குனர் செந்தில்நாதனும் மீண்டும் தன் குருநாதரிடமே சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராம். இப்படி அடுத்தடுத்த சோதனைகளை சந்தித்து பூந்தோட்ட காவலன் படத்திற்கு வெளிச்சம் பிறந்தது யாரால் தெரியுமா? இசைஞானி இளையராஜாவால் தான். இப்படி படம் நிறுத்துவதை போவதை அறிந்த இளையராஜா மீண்டும் படத்தினை கொண்டு வர சொன்னாராம். படத்தின் ஒவ்வொரு காட்சிக்கும் பின்னணி இசையை உழைப்பை கொடுத்தாராம். மேலும் பாடல்களிலும் மெனக்கெட எல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் ஃபஸ்ட்டு காப்பி போட்டு பார்க்க இது வேண்டாம் என்று கூறிய படமா என்று அனைவரும் வியந்து பார்த்திருக்கின்றனர், இயக்குனர் உட்பட. அந்த கணமே ஒரே ஏரியாவுக்கு நான்கு விநியோகஸ்தர்கள் அட்வான்ஸ் பணத்துடன் நிற்க மலமளவென அனைத்து ஏரியாக்களும் விற்றுள்ளதாம். இந்த நிலையில் படம் வெளியானது. சூப்பர் ஹிட் பாடல்களாலும் சண்டை காட்சிகளாலும் படம் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. இளையராஜாவின் இசை இந்த படத்தினை தூணாக தாங்கி பிடித்து மொத்த கதையின் போக்கையும் மாற்றி வெற்றி பெற வைத்துள்ளது. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.